வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை குறிப்பாக 22 கேரட் ஒரே நாளில் 18,500 அப்படிங்கிற கடுமையான விலையேற்றத்தோட வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத உச்சம் மேலும் எப்போதான் சரிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 108, 8 கிராம் 864 காணப்படுறதில்ல, 10 கிராம் 1080 காணப்படுது. இன்னைக்கு மட்டும் ஒரே நல்ல ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 1000 வெள்ளியோட விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,540, 8 கிராம் 76,320 காணப்படுற விலை, 10 கிராம் 95,400 காணப்படுது. ஒரு கிராமுக்கு 202 ரூபாய், 8 கிராமுக்கு 1,616 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. மேலும் இது ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரின்னு பார்க்குறப்போ 1500 வரைக்கும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை 22 கிராம் தங்கத்தோட விலை வந்து புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் 8,745, 8 கிராம் 69,960, 10 கிராம் 87,450 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 185 ரூபாய், 8 கிராமுக்கு 1,480 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுகிறது. 100 கிராமுக்கு 18,500 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 2000, சரிவுன்னு பார்க்குறப்ப 1200லேருந்து 1500 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ஷன்.